வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரியான சமுதாய அறிவியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், மதுரை அகில இந்திய ஒருங்கிணைந்த ஆராய்ச்சி திட்டம் வேளாண்மையில் பெண்கள் என்ற திட்டத்தின் சார்பில் தேனி மாவட்டம் பெண் விவசாயிகள் மற்றும் சிறு தொழில் தொடங்குபவர்களுக்கு ஐந்து நாள் பத்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை திறன் மேம்பாட்டு பயிற்சியானது அடுமனை பொருட்கள் தொழில்நுட்ப கலை பாரம்பத்தி பாரம்பரியத்திலிருந்து புதுமை வரை என்ற தலைப்பில் துவங்கப்பட்டது. இதில் மதுரை சமுதாய அறிவியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் முதல்வர் முனைவர் ச. காஞ்சனா பேசினார். இதில் சென்டெக்ட் வேளாண் அறிவியல் நிலையம் தேனி மாவட்ட துணை இயக்குனர் doctor P. Sivaraman, M. Rathnavel Pandian, பொது மேலாளர் மாவட்ட தொழில் மையம் தேனி எஸ். சங்கர் கணேஷ், மாவட்ட தொழில் மையம் தேனி, முனைவர் ஆரோக்கிய மேரி இணை பேராசிரியர் மற்றும் முனைவர் வே. செந்தாமரை செல்வி முதுநிலை ஆராய்ச்சியாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருமதி எம். சிவசெல்வி நன்றியுரை வழங்கினார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் தொழில் முனைவோர், விவசாயிகள் பங்கேற்றனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.